பண மதிப்பிழப்பு நடவடிக்கையால் கடந்த மூன்று மாதங்களாக பெரும் சங்கடங்களை அனுபவித்த மக்களை மகிழ்விக்கும் விதமாக இன்று பட்ஜெட்டில் பல்வேறு சலுகைகள் அறிவிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வருமான வரி விலக்கு உச்சவரம்பு இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாயில் இருந்து மூன்று லட்சம் ரூபாயாக உயர்த்தப்படலாம் என்றும், வீட்டுக் கடனுக்கு செலுத்தப்பட்ட வட்டியில் கழிவு வரம்பு இரண்டு லட்சம் ரூபாயில் இருந்து இரண்டரை லட்சம் ரூபாயாக அதிகரிக்கலாம் என்றும் தகவல்கள் கூறுகின்றன. பண மதிப்பிழப்பு நடவடிக்கையால் தொழில்துறை அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளதால் தொழில்துறையை ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு சலுகைகள் இன்றைய பட்ஜெட்டில் இடம்பெற வாய்ப்புள்ளது. விவசாயிகள், கிராம மக்கள், பெண்களுக்கான மேம்பாட்டு திட்டங்கள் மற்றும் கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட துறைகளுக்கு சலுகைகளை அள்ளி வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் கச்சா எண்ணெய் விலை அதிகரிப்பு, ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரைகளை நிறைவேற்ற தேவையான நிதி ஆதாரம் உள்ளிட்டவற்றை கருத்தில் கொண்டு சேவை வரி உயர்த்தப்பட வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. சரக்கு மற்றும் சேவை வரியை அமல்படுத்துவது தொடர்பான புதிய அறிவிப்புகளும் இன்று வெளியாகலாம். ரயில்வே பாதுகாப்பு நிதியாக இருபதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கிய வழித்தடங்களில் ரயில்களின் வேகத்தை நூற்று அறுபது கிலோமீட்டரிலிருந்து இருநூறு கிலோமீட்டராக உயர்த்துதல், புல்லட் ரயில் திட்டம் போன்றவை குறித்தும் இன்றைய பட்ஜெட்டில் அறிவிப்புகள் வெளியாக வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.